Welcome back to Neel Nila Entertainment. இன்றைக்கி சுவையான சுரைக்காய்பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். சுரைக்காய் குழம்பு, சுரைக்காய் கூட்டு, சுரைக்காய் பொரியல் பார்த்துருப்பீங்க. சுரைக்காய்பிரியாணி செய்கிறது எப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துருவோம். ஆஃப் சுரைக்காய், ரெண்டு பெரிய வெங்காயம், அரை கப் பச்சை பட்டாணி, புதினா, கொத்தமல்லி, அரை கேரட்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அளவு தான். தயிர் ஒரு ஆஃப் ரெண்டு ஸ்பூனு, ஐம்பது மில்லி எண்ணெய் ஒரு குக்கரில், அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு எல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுடணும். வெட்டி வச்ச வெங்காயம் ரெண்டு, அதையும் சேர்த்திடணும். நீளவாக்கில் வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும், அதிகமாக வதங்க தேவையில்லை. ஓரளவுக்கு வதங்க உடனே ரெண்டு தக்காளி சொல்ல மறந்துட்டேன். ரெண்டு மூணு பச்சை மஞ்சள் பச்சை மிளகா கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. வதங்கணும் அது. இப்போ முதல்ல கேரட்டை சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக ஆஃப் கேரட் மட்டும் போட்டிருக்கோம். கேரட்டை வதக்கி விடுவோம். ஒரு அரை கப்பு பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துருக்கோம். அதையும் சேர்த்து வதக்கி விடுவோம். இந்த சுரைக்காய்பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். நல்லா பச்சை மிளகாயோட காரம் வந்து அதில் இறங்கும். நல்லா எண்ணெயிலே வதங்கும் போது இப்போ டேஸ்ட்டும் நல்லா கூடி வரும். இப்போ வெட்டி வச்ச சுரைக்காய் கொஞ்சம் பெரிய பெருசாக வெட்டி எடுத்துக்கணும். சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கலாம். சுரைக்காயில் வாட்டர் கண்டென்ட் அதிகம், அதிலே தண்ணி விட்டுரும். கொஞ்ச நேரம் வதக்க ஆரம்பித்த உடனே இப்போ அந்த ரெண்டு தக்காளியை நீளவாக்கில் சேர்த்திக்குவோம். நல்லா கலந்து விடுவோம்.
இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். ஏன்னா சுரைக்காயில் உப்பு ஏறணும், அதுக்காக தான். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டும் சேர்த்து கலந்து விடுவோம். இந்த மிளகாய் தூள் மஞ்சள் தூள் ரெண்டும் சேரும்போது கலர் வந்து வேறு மாதிரி மாறும். இப்போ ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்குவோம். கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலாவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆரஞ்சு கலர் ஒரு கொஞ்சம் சேர்த்திக்குவோம். நாங்கள் சின்ன பசங்க சாப்பிட்றன்றதுக்காக காரம் கம்மியாக போட்டிருக்கோம். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ தயிர் ரெண்டு ஸ்பூனு. தயிர் வந்து ஸ்மூத் கொடுக்கும், காய்ங்கெல்லாம் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. புதினா போட்ட உடனே வெந்துடும். புதினா கொத்தமல்லி எல்லாம் நீங்கள் நாலு கலக்கு கலக்கும் போதே வெந்துடும் அது. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை நல்லா கிளறி விட்ருவோம். நல்லா வெந்துச்சு பாருங்கள். இதிலே முக்கால் பதம் வெந்துடும். இப்போ தண்ணி ஊற்றிக்குவோம். நைன் ஹண்ட்ரட் எம்எல் வாட்டரு. நாங்கள் half boil rice four fifty gram எடுத்துருக்கோம். ஒன் is to two. தண்ணி ஊற்றிட்டு டேஸ்ட் பார்த்துடலாம். உப்பு காரம் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பை சேர்த்திக்கலாம். உப்பு தான் ரொம்ப முக்கியம் இதுக்கு.
கரெக்டாக இருக்குது, கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. எப்பயுமே ஒரு கல் உப்பு அதிகமாக போடணும். அரிசி வந்து பத்து நிமிஷம் கழுவி ஊற வச்சிடணும். ஆஃப் பாயில் ரைஸ் வந்து அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடையாது. பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ குக்கரோட மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கலாம். இந்த லாஸ்ட் மினிட்டில் ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டிங்கன்னா இந்த சாதம் வந்து குழையாமல் இருக்கும். இப்போ குக்கரை மூடிடலாம். ரெண்டு விசில் வரட்டும். இப்போ திறந்து பார்க்குவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாசனை பயங்கரமாக இருக்குது. சுவையான சுரைக்காய்பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களே இது போல் செஞ்சுட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye bye.